சூரியனும் புதனும் தனித்திருந்தால், அதுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் இவருக்கு குழந்தை பிறக்காமல் தத்து பிள்ளைகளை வளர்க்கிறார்கள்.
ம்.
அப்ப IVF குழந்தை பிறக்கும்ன்றத 4 யுகத்துக்கு முன்னாலே சூரியன் புதன் தனியாக பிரிச்சுட்டான். அப்ப ராமருடைய ஜாதகம் உண்மையா பொய்யாங்கிறத தவிர்த்துட்டு அந்த லாஜிக் உண்மை. அப்ப சூரியன் புதன் ஒரு ஜாதகத்தில் தனித்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது தாமதமாகிறது. அதற்கு 5வது ராசியில 9வது ராசியில 7வது ராசியில சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தத்து பிள்ளை வளர்க்கிறார்கள். நிறைய பேர் தத்து பிள்ளைனா சார் அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்துட்டு. இது என்னன்னா வெறும் சூரியன் புதன் ஒரே கட்டத்துல தனியா இருக்கிறது, கூட யாருமே சேரல. ஒருவேளை ராகுவோ கேதுவோ சேர்ந்திருக்கலாம். அப்படி இருந்தா குழந்தை பிறக்கிறது இல்லை. அப்படி குழந்தை பிறந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு பிறக்குது, இல்லைன்னா IVFல தான் பிறக்குது. இந்த ஜாதகம் எப்படி கொண்டு போய் லூப் அடிக்குதுன்னா, இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறப்ப சூரியன் புதன் சந்திரன் ஒன்றா இருக்கு. நான் அந்த கதையை கேட்கிறப்ப இவங்களுக்கு புரியாம இருக்கிறது புரிய ஆரம்பிக்குது. 40 வயசு தாண்டதுக்கு தத்தெடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. அப்ப என்னன்னா ஃபர்ஸ்டே பார்க்குறப்ப சூரியன் புதன் சந்திரன் இருந்தால்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ராஜநாடி ஜோதிடம் கா. பார்த்திபன் அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் பக்தி கெஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனை இன்றைக்கி நிறைய இருக்குது.
ம் ம் ம்
அறிவியல் ரீதியாகவும் நிறைய மருத்துவமனைகள் அப்படின்னு பார்த்து செக் பண்ணி அவங்களுக்கு நிறைய சிகிச்சைகள் கொடுத்தோம். கடைசியில் தோல்வி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துடுது.
ம்
ஜாதக அடிப்படையில் போய் பார்த்தோம் அப்படின்னாலும் அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிடுது.
ம் ம்
அதை தாண்டி குழந்தையை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வராங்க.
ம்
அதுவும் ஒரு சிலருக்கு அமைய மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்குது.
ஓகே,
இந்த தத்து எடுப்பது அப்படிங்கிறது சில அமைப்புகள் இருக்கா? அந்த அமைப்புகள் இருந்தால் தான் தத்தெடுக்க முடியுமா?
கண்டிப்பாக நான் நிறைய வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து அது பர்டிகுலராக கேட்டிருக்கிறீங்க. நான் வந்து எல்லா வீடியோடையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சொல்லிட்டு வரேன். நீங்கள் பர்டிகுலராக கேட்குறப்ப அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக பேசலாம். தத்தெடுத்தல் அப்படின்றதுக்கு முன்னால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சந்ததி விருத்தியை தான் நம்ம இல்லாததுனால தத்தெடுக்கிறோம். அப்போ சந்ததி விருத்தி பிரச்சனைகள் யாருக்கு வருது அப்படின்னா ஒருத்தருக்கு மட்டும் வரது இல்லை.
ம்.
இது வந்து ஒரு மரபு ரீதியாகவே தொடர்ந்து வரதை நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு இதுதான் வேலை. ஒரு நாளைக்கு 30 கேஸ் பார்க்குறப்ப அதில் ஒரு 5 கேஸ் ஆச்சு.
ம்.
இந்த கேஸை பார்க்குறப்ப நான் இப்போ ஒருத்தர் வராரு அப்படிங்கிறப்ப அவர் குழந்தையின்மை அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன செய்கிறேன்னா, அவங்க அப்பாவுடைய பேர், உங்கள் அம்மாவுடைய பேர், அவங்க அண்ணன் தம்பிகளுடைய வாழ்க்கை, இதெல்லாம் நான் கேட்குறேன். கேட்குறப்ப அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கிறத நான் பார்க்குறேன். இது ஒருத்தருக்கு இல்லைங்க, நான் பார்க்கக்கூடிய எல்லா குழந்தை பிரச்சனை இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையை நான் பார்க்குறேன். அந்த குடும்பத்தில் வந்து 35-40 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாத ஒருத்தர் இருக்கார். அவங்க சித்தப்பாவுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஜெனட்டிக்காகவே வரதை பார்க்குறேன். அதுக்கடுத்து மிக முக்கியமாக சந்ததி விருத்தி. சந்ததி விருத்தியில் நம்ம நினைக்கிறோம் இது ஏதோ அவங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாழ்க்கை ஃபுல்லாக டாக்டர்கிட்ட போகிறாங்க, எதுவுமே பண்ணுறாங்க, குழந்தை பிறகுன்னு நினைக்கிறோம். நிறைய குடும்பங்களில் தாம்பத்தியமே இல்லாமல் இருக்குது. நிறைய பேர்த்த உட்கார வச்சு பேசும்பொழுது, கணவன்கிட்டயோ மனைவிட்டோ தனியாக பேசும்பொழுது எங்களுக்குள்ள தாம்பத்தியமே இல்லை, நிறைய குடும்பங்களில் பிறந்த குழந்தை அவங்களுக்குள்ள பிறந்த குழந்தையாவே இல்லாமல் ஐவிஎஃப்ல பிறந்த குழந்தையா இருக்கு. நிறைய பார்க்குறோம்.
ம்.
இதை வந்து நம்ம ஒரு ஜோசியராக இருக்கும்போது அவங்க டாக்டர்கிட்ட போய் சொல்லுவாங்களா உண்மை சொல்லுவாங்களான்னு தெரியாது, வக்கீல்கிட்ட உண்மை சொல்லுவாங்களான்னு தெரியாது, ஜோசியர்கிட்ட உண்மை சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை இல்லைங்களா, அவங்க அழுகுறாங்க நம்மள்ட்ட வந்து உட்காந்துட்டு, இதெல்லாம் நடக்குது சார். அதாவது வந்து இதை எங்கே சொல்கிறது நான்? அப்படி பார்க்குறப்ப அவங்களுடைய அம்மாவுடைய வாழ்க்கை, அவங்க அப்பாவுடைய வாழ்க்கையை கேட்டாலும் அவங்களுக்குள்ளேயும் தாம்பத்தியம் இல்லை. அப்படி தாம்பத்தியம் இருந்தாலும் குழந்தைகள் இல்லை, அந்த குழந்தைகள் வேற ஒரு குழந்தையா இருக்குது. இப்போ நிறைய குடும்பங்களில் தத்து பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் வளர்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்களுடைய ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் கேட்குறாங்க. ஜாதகம் ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க. ரெண்டு குடும்பம், அம்மா அப்பா, இன்னொரு அம்மா அப்பா, ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க.
ம்.
கேட்குறப்ப மாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சீரியஸாக கேட்குறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அந்த குழந்தை யாரோடதுன்னு கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை தத்துக்கு பிள்ளை யார் இருக்காங்கன்னா அந்த குழந்தையே தத்து பிள்ளை தான், அவங்க வந்து இவங்களோட குழந்தை, நாங்கள் தான் பிறந்ததுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் யாருன்னு நான் அவருடைய மாப்பிள்ளை. அப்போ அத்தையையும் மாமாவையும் குழந்தை அப்பா அம்மாவா சின்ன வயசுலேருந்து நம்பிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள தெரியாது, இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் அது தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இவங்க கன்சீவ் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுக்குள்ள ஒரு டீலிங் போட்டு ரெண்டு பேரும் ஃபாரின் போயிடுறாங்க. ஃபாரின் போயிட்டு கன்சீவ் வெளியே தெரியறதுக்கு மேலே வெளியே போயிட்டு இந்த பொண்ணு கன்சீவாக இருக்கிறதா சொந்தக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. சொல்லிட்டு டெலிவரி ஆனதுக்கப்புறம் இந்த பிள்ளை கையில் அந்த குழந்தை எடுத்துகிட்டு வராங்க. இது மாதிரி அதாவது வந்து அந்த குழந்தைக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்ற மாதிரி இது மாதிரி நிறைய கேஸுகள். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் தனித்திருத்தல். இதை வந்து சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க ஜோசிக்காரங்க. இது எந்த நூல்லையுமே எழுதப்படாது. நான் வந்து ஒரு மிக பிரபலமான ஒரு ஜோசியரை பார்க்க போகிறேன். சின்னாலப்பட்டின்ற ஒரு ஊரில் அவர் இருக்கார். பேர் தேவையில்லை, சின்னாலப்பட்டின்னு சொன்னாலும் தெரிஞ்சுக்குவாங்க நிறைய பேர். அந்த நபரை பார்க்க போகிறேன். அவர் வந்து என்னுடைய மாமா வந்து மிகப்பெரிய ஜோசியர். அவருடைய குருமார்கள் அவங்கெல்லாம். அவர் எங்கள் மாமா என்ன சொல்கிறாருன்னா, எப்போ வந்தாலும் அந்த குருவை சந்திச்சு ஒரு மரியாதை கொடுத்துட்டு வரணும். நான் ஒரு புத்தகம் எழுதுறேன். அந்த புத்தகத்தை நான் எங்கள் மாமாட்ட கொடுக்குறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு போய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன்னா அங்கே போய் அவர்கிட்ட கொடுக்குறேன். கொடுக்குறப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, எப்போ போனாலும் ஒரு சில சந்தேகங்களோட கேள்வியோட நம்மளை கேட்டு நம்மளை தூண்டி விடுவார். அப்போ என்ன கேட்குறாரு, ஒரு ஜாதகத்தை எழுதி இதுக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படிங்கிறாரு. பார்த்தோன்னே என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜாதகருக்கு குழந்தை இல்லை, இவர் வந்து தத்தெடுத்து ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சொன்ன பார்த்த உடனே, அதுவும் இல்லாமல் அவர் லக்கணம் எங்கேயுமே எழுதலை, வெறும் கட்டத்தை எழுதுறாரு, கிரகங்களை நிரப்புறாரு, நிரப்பி கொடுக்குறாரு, லக்கணம் எழுதலை. லக்கணம் நீ என்ன லக்கணம் கண்டுபிடிப்ப கண்டுபிடிச்சுங்கிற லக்கணம் எதுக்கு, நட்சத்திரமே எழுதலை, வெறும் கட்டத்தெல்லாம் ஃபில் பண்றாரு. அப்போ என்னன்னா இது எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறப்ப இது ரொம்ப ஈஸி. சூரியனும் புதனும் தனித்திருந்தால், அதுக்கு 1 5 7 9 சந்திரன் இருந்தால் இவருக்கு குழந்தை பிறக்காமல் தத்து பிள்ளைகளை வளர்க்கிறார்கள்.
ம்.
இது எந்த புக்கில் இருக்கு? ஏன்னா இப்போ இந்த ஜோசியத்தை தெரிந்தவர்களுக்கு அவர் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருடைய அறையில 15,000 ஜோசிய புத்தகங்கள் பல லாங்குவேஜில் இருக்கு. சின்னாலப்பட்டியில் இருக்கிறார் அவர், ஓகேங்களா, பேர் சொல்ல வேணாம், அவரே தெரிஞ்சுக்குவாங்க எல்லாரும்.
ம்.
அந்த அவருடைய என்ன சொல்றாருன்னா, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லி இதை பற்றி குறிப்பிட்டிருக்க எல்லா நூல்களையும் எடுத்து வந்து டேபிளில் போடுறாரு. இதில் நீ சொன்ன விதி எங்கேயுமே இல்லை, இது எங்கேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுன்னு கேட்குறாரு. அனுபவத்தில் தான் கொண்டு வந்தேன். அப்படி பார்க்குறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்குமே இது மாதிரி ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது, நீ சொன்னதுதான் எனக்குமே நடந்திருக்கு, இது எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், நான் இதை லாஜிக்காக புரிஞ்சுக்கவே முடியலங்கிறாரு. இது என்னன்னா, வெறும் சூரியன் புதன் ஒரே கட்டத்தில் தனியாக இருக்கிறது, கூட யாருமே சேரலை. ஒருவேளை ராகுவோ கேதுவோ சேர்ந்துருக்கலாம். அப்படி இருந்தால் குழந்தை பிறக்கிறது இல்லை. அப்படி குழந்தை பிறந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு பிறக்குது, இல்லைன்னா ஐவிஎஃப்ல தான் பிறக்குது. ராமருடைய ஜாதகம்னு அது ராமருடைய ஜாதகம் உண்மையா பொய்யாங்கிறது தேவையில்லை. எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது என்னுடைய தாத்தா சொல்லிக் கொடுத்தது, நீ ஒரு விதி கண்டுபிடித்தால் அந்த விதி சரியாக இருக்குதான்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ராமருடைய ஜாதகத்தில் அப்ளை பண்ணு. ஏன்னா ராமருடைய வாழ்க்கை நம்மளுக்கு முழுசாக தெரியும். அது சரியாக இருந்தால், விதி சரியாக பொருந்தி வந்தால் அது விதி சரி, இல்லாட்டினா தப்புன்னு புரிஞ்சுக்கன்னு எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. அதன்படி ராமருடைய ஜாதகத்தில் மேசத்தில் சூரியனும் புதனும் ஒன்றாக இருக்கும். இது வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறாங்க. இதை வந்து பெருசாக பேசுகிறாங்க. புத ஆதித்ய யோகம் இருந்ததுனால தான் ராமருக்கு வந்து குழந்தை பிறக்கிறது பிரச்சனையாச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அவர் குழந்தை பிறந்துச்சு. ராமர் வந்து கல்யாணம் பண்ணும் பொழுது அவருக்கு 11 வயசு, சீதா பிராட்டிக்கு 7 வயசு தான். நூல்கள் அப்படி தான் எழுதியிருக்கு. ஆனால் நம்மளால் என்ன செய்வாங்கன்னா, பெருசாக இருந்தார் அவர், சீதா பிராட்டி சேலையெல்லாம் கட்டியிருந்தாங்கன்னு எழுதுவாங்க.
ம். ம்.
அப்படிலாம் இல்லை, அவர் அண்ணனும் நோக்கினான் அவளும் நோக்கினான் கதை எழுதுவாங்க. இது வந்து அவங்களுடைய எழுதுனவங்களுடைய ஆசையை தவிர ராமனும் சீதையும் அப்படி இல்லை. ஏன்னா 7 வயசு சீதாவுக்கு இந்த எண்ணம் வரப்போறதில்ல, 11 வயசு ராமனுக்கு அந்த எண்ணம் வரப்போறதில்ல. இருந்தாலும் அது ஒரு கதையாக பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தருடைய வீட்டில் அண்ணனை மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் வீட்டில் வாழ்றாங்க. வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் பட்டாபிஷேகம் வரும்பொழுது அவருக்கு ஒரு 24 25 வயசுக்கு மேலே ஆகுது. அந்த இடத்துல வரும்போது அந்த சம்பவங்கள் நடக்குது. அப்போ 11 வயசுல கல்யாணம் பண்ணவருக்கு 24 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை. காட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் குழந்தை உருவாகுது. அந்த குழந்தையுமே வந்து ஒரு குழந்தை தான் உருவாகுது.
ம்.
இன்னொரு குழந்தை அங்கே ஒரு ரிஷியினுடைய கையில் ஒப்படைச்சிட்டு போகும்போது அந்த குழந்தைய வந்து பாம்போ கீரியோ கடிக்க வரும்போது கீரிகளுக்குள்ள சண்டை வரும்போது சாகிறப்போ அந்த அவர் பயந்து போய் ஐயோ குழந்தை செத்து போச்சுன்னு நினைச்சு இன்னொரு குழந்தைய உருவாக்குறாரு.
ம்.
இப்போ வரும்போது சீதா பிராட்டி அவங்களுடைய குழந்தை கையில் எடுத்துட்டு வரும்போது இது யாரு அப்படிங்கிறப்ப இந்த கதையை சொல்லும்போது அதையும் சேர்த்து வளர்க்குறாங்க. அதுதான் லவா குசான்னு 2 பேர் ஆயிடுறாங்க. அப்போ ராமருடைய குழந்தையில ஒரு குழந்தை ஐவிஎஃப் குழந்தை இல்லைங்களா?
ம்.
அப்போ ஐவிஎஃப் குழந்தை பிறக்கும்ன்றத 4 யுகத்துக்கு முன்னாலே சூரியன் புதன் தனியாக பிரிச்சுட்டான். அப்போ ராமருடைய ஜாதகம் உண்மையா பொய்யாங்கிறத தவிர்த்துட்டு அந்த லாஜிக் உண்மை. அப்போ சூரியன் புதன் ஒரு ஜாதகத்தில் தனித்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பது தாமதமாகிறது. அதற்கு 5வது ராசியில 9வது ராசியில 7வது ராசியில சந்திரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தத்து பிள்ளை வளர்க்குறாங்க. நிறைய பேர் தத்து பிள்ளைனா சார் அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்துட்டு. தத்து பிள்ளைன்னா நம்ம ஒருத்தரை தத்தெடுத்து வளர்க்குறது கிடையாது.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரியப்பா வீட்டிலே வளர்ந்துக்கிட்டு இருப்பான், சித்தப்பா வீட்டிலே வளர்ந்துக்கிட்டு இருப்பான், தாத்தா வீட்டிலே வளர்ந்துக்கிட்டு இருப்பான். இவன் பிறந்ததுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் அவங்க அண்ணன் வீடு இருக்கும். வள்ளலார் இருக்காரு. வள்ளலார் வந்து அவங்க அம்மா கொஞ்ச நாள் தான் வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அண்ணனுக்கு தான் வந்து பையன் மாதிரி வளர்ந்தார்.
ம்.
அவங்கள வள்ளலாருடைய வாழ்க்கையை படிக்கும்போது அவங்க அண்ணியை தான் வந்து தாயாவே பாவிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து என்னங்க, அப்போ வள்ளலாருடைய ஜாதகத்திலையும் இந்த புதனுடைய தன்மைகள் அதிகமாக இருக்கும். அப்போ சூரியனும் புதனும் சேரும் பொழுது அங்கு குழந்தை பிறப்பை தடை செய்கிறது. இன்னொரு விஷயம், அம்மா வீடு, சித்தப்பா வீடு பெரியப்பா வீடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை தவிர்த்துட்டு ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணு வந்து ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் வந்து ஒரு குழந்தை பிறந்துருது. அந்த பெண் வந்து விடோவாவோ அல்லது டிவோர்ஸியாவோ ஆயிடுறாங்க. அவங்க ஒரு மறுமணம் புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த ஆளுக்கு வந்து இந்த குழந்தை வந்து மாற்றானுடைய இந்த மாதிரி ஆளுக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த பெண்ணுக்கும் 3 பேர்த்துக்கும் சூரியன் புதன் சந்திரன் இணைவு இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம வந்து ஒரு மாதிரி வெறும் தத்து பிள்ளைன்ற பார்வை மட்டும்தான் பார்க்குறோமே தவிர நம்ம இதில் பார்க்க வேண்டியது ஒரு குழந்தை மற்றொரு வீட்டில் வேறு ஒருடைய ஆதரவில் வளருவது. இப்படி எடுத்துக்க வேண்டியது. நம்ம நேற்று மலேசியாவிலேருந்து ஒரு கால், நான் கேட்குறேன் ஜாதகத்தில் யார் தத்து பிள்ளைன்னு கேட்குறேன், இல்லை அப்படிங்கிறாங்க. வேற ஒரு குழந்தை வேற ஒரு வீட்டில் வளர்ந்துச்சா, இல்லை அப்படிங்கிறாங்க. யாருடைய குழந்தை பிறந்த பிறகு இல்லைன்னா ஒரு குழந்தையோட ஒரு பொண்ணை உங்கள் வீட்டில் யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் சார், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, வரும்போதே அவங்க வந்து கன்சீவாக இருந்தாங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, உடனே வந்து இவர் வந்து எனக்கும் ஆள் இல்லை, என் பிள்ளையை பார்க்கறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்தார். கல்யாணம் பண்ணாமல் தான் கூப்பிட்டு வந்தார். அப்புறம் டெலிவரிலாம் ஆகிட்டு அவங்க எங்கள் தங்கச்சி மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படிலாம் கதை போகுதுன்னு புரியுதுங்களா? இப்போ இது வந்து அசிங்கம்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல ஒரு கதை நடந்திருக்குது. ஆனால் இந்த ஜாதகம் எப்படி கொண்டு போய் லூப் அடிக்குதுன்னா, இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறப்ப சூரியன் புதன் சந்திரன் ஒன்றா இருக்கு. நான் அந்த கதையை கேட்குறப்ப இவங்களுக்கு புரியாமல் இருக்கிறது புரிய ஆரம்பிக்குது. சார் இதெல்லாம் எப்படி சார் சொல்ல முடியுமா ஜாதகத்தில் அப்படின்னா ஈஸியாக தெரியுது. அப்போ நீங்கள் சாதாரணமாக நான் வந்து லக்னத்துக்கு 11, லக்னத்துக்கு 5, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி சாரம் வாங்கணும் 10ஆம் இடத்துலன்னு சொல்லி குழப்பல. ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, சூரியனும் புதனும் தனித்திருந்தால் குழந்தை பிறப்பு தாமதம், அல்லது ஜெனட்டிக்கை கிரியேட் பண்ணுறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, அல்லது தாம்பத்தியமே நடக்கலை, இல்லைன்னா ஒரு குழந்தை தான் அந்த குடும்பத்தில் இருக்கும். நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஒத்த குழந்தை பிறந்திருக்கும். அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு உள்ள கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள தாம்பத்தியமே இல்லாமல் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சூரியன் புதன் தான். அதே மாதிரி அவங்களுக்குள்ள வெளியெல்லாம் தெரியாதுங்க, வெளியே தெரியாது. நிறைய குடும்பங்கள் வெளியே தெரியாமல் அவங்களுடைய குழந்தைகள் வந்து செயற்கை கருவுறுதலில் பெற்றிருப்பாங்க. இதெல்லாம் சூரியன் புதன் தான். அதே சூரியன் புதனை 1, 5, 7, 9 சந்திரன் பார்க்கும் பொழுது அங்கு வேறொரு குழந்தையை வளர்க்கக்கூடிய யோகங்கள் வருகிறது. இது வந்து சரியா தப்பா இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷன் தான். ஏன்னா நிறைய பேரை பார்க்குறப்ப ஒரு குழந்தை கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு 40-45 வயசுக்கு மேலே குழந்தை பிறக்கிறது பாரமாகவும் நினைக்கிறாங்க. ஏன்னா நம்மளால அந்த குழந்தை பாதிச்சிடக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ இந்த 45 வயசு வரைக்கும் எல்லாருக்குமே இப்போ என்கிட்ட நீங்கள் யாராச்சும் ஒருத்தவங்களை கூட்டு வந்தீங்க, குழந்தை இல்லாதவங்களை கூட்டு வந்தீங்கன்னா அவங்க ஒரு 40 வயசு வரைக்கும் நான் வந்து அவங்களை தத்தெடுங்கன்னு சொல்லவே மாட்டேன். என்னதான் இருந்தாலும் 40 வயசு தாண்டதுக்கப்புறம் தத்தெடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. அப்போ என்னன்னா ஃபர்ஸ்டே பார்க்குறப்ப சூரியன் புதன் சந்திரன் இருந்தால் வேறு ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு முயற்சி எடுக்கலாம். அந்த வேறு ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் குழந்தை பிறக்கிறதே நம்ம பார்க்குறோம். அந்த ஜாதகத்தில் அது இருந்தாலும் பிறக்கும். அப்படி பிறந்தாலும் ஐவிஎஃப்லையோ ரொம்ப ரிஸ்க் எடுத்தோ தான் பெற்றுக்கிறாங்க.
ம். இப்படி ஒரு விஷயமும் இதில் கேட்கப்படுது. குழந்தை இல்லாமல் இருக்கிறப்போ குழந்தையை தத்தெடுத்தாக்க குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு விஷயம்.
அப்படின்றது லாஜிக் இல்லைங்க. இது செஞ்சா செய்யணும்னு லாஜிக் இல்லை.
ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு தத்தெடுத்ததுக்கு அப்புறம் குழந்தை இல்லாமல் தானே இருக்குது.
ம்.
இது வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு விதி இருக்கும். இப்போ ஒரு சில ஜாதகங்களில் ஒரு ஜாதகத்தில் அப்படி இருக்கும், இன்னொரு ஜாதகத்தில் கொஞ்சம் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான யோகங்கள் இருக்கும். திடீர்னு அவங்க ஊர் மாறுவாங்க, அவங்களுக்கு அந்த டைமிங் ஆப்ரேட் ஆயிரும். அப்போ இது மாதிரி ஒரு 90ல் 100ல் ஒரு 90% பிறக்கிறது இல்லை, ஒரு 10% அது இயற்கையாகவே பிறந்துருது.
ம்.
இது அப்போ இதுக்காக அதை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ சட்டப்படியாக நீங்கள் குழந்தையை தத்தெடுக்கிறதான ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுது. அப்போ நீங்கள் ஒரு 36 37 வயசுக்கு மேலே உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் தத்தெடுக்கிறதுக்காக மூவ் ஆகுறது நல்லது.
நல்லது.
ஒருவேளை அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தாலும் அது ஒரு தப்பு இல்லைல்ல, ரெண்டு குழந்தை நினைச்சு வளர்த்துக்க வேண்டியதான்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் சூரியன், புதன், சந்திரன் இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்தால், குறிப்பாக இந்த சூரியன் புதனுக்குள்ள வேற யாரும் வந்துடக்கூடாது, வெறும் கட்டத்தில் சூரியன் புதன் மட்டும் இருக்கணும், அதுக்கு 1, 5, 9 சந்திரன் இருக்கணும். இப்படி அமைப்பு இருந்தால் அந்த குடும்பத்தில், நான் சொல்றது அந்த நபருக்கு மட்டும் இருக்காதுங்க, அவங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாத்துக்கும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ஜெனட்டிக்கான அந்த கதைகளை கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே குழந்தை பிறகுது தாமதம், குழந்தை பிறந்து வேற ஊருக்கு போயிடுச்சு. இப்போ ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பிறந்தேன் சார், நான் பிறந்த உடனே அம்மாவும் அப்பாவும் என்னை வந்து வேற ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க, பாட்டி வீட்டில் கொடுத்துட்டாங்க. எனக்கு போன ஒரு வாரம் கிளைண்ட்ஸ் ஒருத்தர், அவர் தாத்தா ஒருத்தர், அந்த தாத்தா தான் வந்து அந்த குழந்தைய வளர்க்குறாரு. அவங்க அப்பா, அவங்க அதாவது குழந்தையோட அப்பா அம்மாவை கேட்டால் திட்டுறாரு, ஒரு பொறுப்பு இல்லாதவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் தான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையாக அப்பா மாதிரி பலன் கேட்குறாரு.
ம். அவரே வளர்க்குற.
அப்போ அவருடைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் புதன் இருக்குது, அந்த பேரன் ஜாதகத்துலையும் சூரியன் சந்திரன் புதன் இருக்குது.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போ எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி நடக்குது. இது பார்க்குறப்ப தெரியாது. ஒரு 10 ஜாதகங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த தத்து பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் நீங்கள் ஜோசியரானா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கலெக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஜாதகத்தை கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் புதன், சூரியன் புதன் தனியாக இருக்கும், அதுக்கு 1, 5 7 9 சந்திரன் இருக்கும். இப்படி தான் இருக்கும் தத்து பிள்ளைகளுடைய ஜாதகத்தில். தத்து பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும். அப்போ சந்திரன் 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 இருக்கணும், இந்த சூரியன் புதன் ஒன்றா இருக்கணும்.
1, 5, 9ல சூரியன் சந்திரன் இருக்கணும். ம்.
இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கப்ப அது வருது. அதே மாதிரி சூரியன் தனியாக இருக்குது, சந்திரன் 1, 5 7 9 இருக்குது, சூரியனுக்கு அடுத்த ராசியில் புதன் வக்கரமாக இருக்குது அப்படின்னா இது பின்னால் வந்து சேரும். அதாவது வந்து சூரியன் புதன் சந்திரன் காம்பினேஷன் தான் தத்து பிள்ளைகளுக்கான காம்பினேஷன்களாக இந்த ஜாதகத்தில் இருக்குது. மற்ற பழைய விதிகள், வேத ஜோசிய விதிகள்லாம் வந்து அப்படி இருந்தால் இப்படி, இப்படி இருந்தால் அப்படி, விதி விலக்கு இப்படி, இந்த நட்சத்திரம் இருந்தால் அப்படின்னு சொல்லி உருட்டிடுவாங்க. அப்படி போக விரும்பலை. இது வந்து டிட்டோ அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி ரூல். இது சில நேரங்களில் ஒத்து வராதுன்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழிச்சு, நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணுறாரு, அவருக்கு பிள்ளைய பெருசாக ஆயிரும், ஆனால் அவங்க மனைவி இறந்துருவாங்க, இவர் அது மாதிரி ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துருவார். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த தத்து பிள்ளைகளுக்கான யோகத்தை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல லூப் அடிச்சு கொண்டு வந்துருது. இது வந்து ஜெனட்டிக்காக தான் வருதுன்றதை புரிஞ்சுக்குங்க. ஒருத்தவங்களுடைய குடும்ப விஷயத்தில், குழந்தை விஷயத்தில், தத்து பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் ஜோசியரை நாடுறதுக்கு முன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெரிஞ்சுக்குங்க. சித்தப்பா எப்படி இருந்தார், பெரியப்பாவுக்கு குழந்தை பிறந்துச்சா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை, ஒரு சர்வே எடுத்துக்கங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி நீங்களும் உங்கள் ஒய்ஃப் உட்காந்து பேசிக்கங்க. அவங்க ஒய்ஃபுடைய குடும்பத்தை யோசிக்க சொல்லுங்கள். இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தத்து பிள்ளையை நோக்கி நகரலாம். இல்லைன்னா அதுக்காக சீரியஸாக ஒர்க் பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, சார் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது பிரச்சனைன்னு கேட்பேன், தள்ளி போட்டிருக்கோம் சார்னுவாங்க. என்ன சார் தள்ளி போட்டிருக்கீங்க? இல்லை சார் இப்போதைக்கு ஐடியா இல்லை. ஃபாரினில் நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, இப்போதைக்கு ஐடியா இல்லை.
ம்.
எத்தனை நாள் சார் கல்யாணம்? 7 வருஷம் ஆச்சு, ஐடியா இல்லை சார். நீங்கள் ஐடியா இல்லை ஐடியா இல்லைன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஐடியா வரும்போது பல்ப் இருக்காது, ஓகேங்களா?
ம்.
பல்ப் பீஸ் போயிருன்ற மாதிரி, இப்போ கரண்டெல்லாம் இல்லாமல் போயிருன்ற மாதிரி வாழ்க்கையே சூன்யமாயிரும். அப்போ உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படாங்க. இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் குழந்தை இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முன்கூட்டி பேசலாம்.
ஓகேங்களா? அப்போ சூரியன் புதன் சந்திரன் தான் அந்த தத்து பிள்ளைகளுக்கான விஷயமும், அதாவது குழந்தை பிறப்புக்கான விஷயமும் இதுதான்.
இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தத்து பிள்ளைகள் பற்றிய நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் கலந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.